ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு தம்பியும் நானும் ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், குட்டி போடுதா எப்படி போடுதுன்னு பார்க்கறதுக்காகவும். இதோ நைட்டு போட்டு வச்சுருக்கு. நமக்கு அந்தளவுக்கு கிளியராக தெரில. இந்த ஓடுதா, இந்த ரெண்டு அங்கங்கே மூலை மூலையில் இருக்குது. கல்லோட கல்லாக நான் எதிர்பார்த்த மாதிரி கிடந்த மாதிரி தப்பிச்சுக்கிச்சு. அவங்க அம்மா மீனை நான் அப்புறப்படுத்தியிருக்கேன், வேறு ஒரு இதில் போட்டிருக்கேன். இந்த இதுக்குள்ளே கல்லுக்குள்ளே நிறையா கிடக்கு, தெரியுதா? நான் பின்பக்கமாக கை வச்சு காட்டுறேன், இங்கே உள்ளே கரண்டி வச்சு காட்டுறேன். இந்த கல்லுக்குள்ளே இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து குட்டியை எண்ணுவோம். வேறு எங்கிட்ட இருக்கான்னு கொஞ்சம் இந்த இந்த கல்லுக்குள்ளே ஒன்று இருக்குது, ஒடியுது. நம்ம அதை போடுற வீடியோ பார்க்க முடியல, நைட்டே போட்டிருக்கும் போல். இன்னும் போட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியலை, பார்ப்போம். எந்த அம்மா போடுதுன்னு தெரில. மூணு மீன் இல்லை. இந்த இந்த டால்ஃபின் கீழே ஒன்று இருக்குது, சின்னதாக படுத்துருக்கு. எல்லாத்தையுமே எடுப்போம். இருக்கிற எல்லா குட்டிகளையுமே நான் எடுத்துட்டேன். ஒரு சில குட்டிகள் ரொம்ப வீக்காக இருக்குது, ஒரு சில குட்டிகள் நல்லா இருக்குது. அந்த மூலையில் படுத்திருக்கிறது ஃபுல்லாகவே இதெல்லாம் வீக்காக தான் இருக்குது. முட்டை மாதிரி என்னமோ வெளியே தள்ளிக்கிட்டு இருக்குது. இங்கேயும் ஒன்று ரெண்டு அப்படி தான் இருக்குது, வீக்காக இருக்குது. எல்லாமே நம்ம போ போடுற எல்லாமே பொழைக்காது. ஆல்ரெடி எல்லா குட்டிகளையுமே எடுத்தாச்சு. வெள்ளை மீன் தான் குட்டி போட்டிருக்கும் போல், அதோட வயிறு தான் கம்மியாயிருச்சு. பெருசாக அந்த வயிறு நல்லா பெரிய பெரிய குட்டிகளாகவே இருக்குது. ஒரு குட்டி கூட வெள்ளை கலரில் இல்லை, எல்லாம் ஆரஞ்சு கலரு. இதில் எத்தனை பொழைச்சி வருதுன்னு நம்ம பார்ப்போம். வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நம்மளை பேச விட மாட்டாங்க. Thank you.